ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு கார சட்னி செய்யலாம். தேவையான அளவு எண்ணெய், அரை ஸ்பூனு கடுகு, அப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டு நல்லா வதங்கின பிறகு நான் வந்து 12 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். அதை போட்டு கல் உப்பு போட்டுக்கரலாம். அப்போ நெடி ஏறும், அதனால் போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கிறலாம். இந்த காஞ்ச மிளகா வந்து பொன்னிறமாக ஆகணும், அப்போ தான் அந்த சட்னிக்கே டேஸ்ட்டு கொடுக்கும். நான் இப்போ நல்லா வதங்கின பிறகு இப்போ வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அந்த நல்லா அடுப்பை ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வெங்காயம் போட்டு வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறிடணும். இப்போ வந்து நான் அதே அளவு தக்காளி வச்சுருக்கேன். ஏன்னா இது வெங்காயம் தக்காளி கார சட்னி, அதனால் அதே அளவு தக்காளி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு எடுத்தோன்னா தக்காளி வந்து ஓரளவு மசிஞ்சிரும். நல்லா கிண்டிக்கிட்டே வரும்போது தக்காளி வந்து தோலெல்லாம் நல்லா சுருங்கி இந்த மாதிரி நல்லா கலந்து மசிய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள், பார்க்கும் போதே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கிறலாம். இப்போ ஆறிடுச்சு பாருங்கள், மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறலாம். உப்பு வந்து நம்ம பார்த்துக்கிறணும். இப்போ இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாவே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நம்ம நம்ம வீட்டுக்கு தானே செய்கிறோம், அதனால் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அப்படியே தான் அரைக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னி. நான் வந்து எப்பயுமே வீட்டில் கார சட்னி அரைக்கும்போது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் வைப்பேன், மீடியமாக வைப்பேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா தாராளமாக தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் இட்லிக்கு தான் சாப்பிட போகிறோம். இட்லிக்கும் தோசைக்கும் நல்லா கொஞ்சம் நிறைய எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். என்ன தான் சாம்பார் என்ன இருந்தாலும் வந்து கார சட்னி இருந்தால் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் நான் அடிக்கடி அரைப்பேன். ஆனால் வந்து காரம் கம்மியாக தான் வைப்பேன். சூப்பராக இருக்குது. இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.